இந்தியாவே உன்னிடம் இருந்தது, ஆனால் உன் சட்டைப்பை காலியாகவே இருந்தது. பொது வாழ்வில் நேர்மை, தனி வாழ்வில் தூய்மை, வார்த்தைகளில் வாய்மை, இம்மூன்று பண்புகளையும் உள்ளடக்கிய ரசாயன கலவையில் உதித்தவர்தான் கர்ம வீரர் காமராஜர். தீயன நாடார் என்றும் சிறுமைகள் நாடார், வாழ்வில் மாயங்கள் நாடார், வெற்று மந்திரம் நாடார், நீண்ட வாய்கொண்டு மேடை சாய்க்கும் வரட்டு வார்த்தைகள் நாடார். வைரம் என்பது நீண்ட நெடுங்காலத்துக்கு பூமியின் அழுத்தத்தால் கீழே அடங்கி ஒடுங்கி கிடந்த கரித்துண்டுதான். அதுபோல் நெடுங்காலமாக அடக்கி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருந்து தோன்றி வைரமணிகளில் ஒருவரே காமராஜர். முற்பகல் மூளை நிரப்பி பிற்பகல் வயிறு நிரப்பி தார்கோல் சிறுவர்களை எழுதுகோள் ஏந்த வைத்தாய், அதுவே உன் தொலைநோக்கு. நீ முக்கால் கைச்சட்டையிலும் முழந்துண்டு வேட்டியிலும் சுய தேவைக்கு சுவர் எழுப்பியவன். முழந்துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, பழனிமலை ஆண்டிக்கு பக்கத்தில் குடியிருப்போன். பொன்னில்லான் பொருளில்லான் புகழன்றி வசையில்லான், இல்லாலும் இல்லான் இல்லையெனும் ஏக்கமில்லான். அரசியலை காதலுக்கு அர்ப்பணிப்போர் மத்தியிலே காதலையே அரசியலில் கரைத்துவிட்ட கங்கையவன் காமராசன். நதிகளை அணைத்து நீரிலும் பெயரெழுதி நிலைத்தாய், அதுவே உன் சரித்திரம். விளம்பரத்தை துரத்தி கொண்டு ஓடும் அரசியல்வாதிகளிடையே விளம்பரம் தன்னை தேடி வந்தபோதும் அதை துரத்தி அடிக்கும் அரசியல்வாதியாக காமராசர் வாழ்ந்தார். ஓவியத்தின் உறைபனி காட்டிலும் கதராடை பூண்டே கைவீசி நடந்தாய், அது உன் எளிமை. இளமையில் கர்ம வீரர் தங்கமணி மாளிகையில் தனிவயிர பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய் கோலமிட்டு திருநாள் அலங்காரச் சிலை போல் அலங்கரித்து வாழ்த்தொலிக்க பெற்றெடுக்கும் மகனாக வந்ததில்லை. நிமிர்ந்தால் தலையிடிக்கும், நிற்பதற்கே இடம் இருக்கும் அமைவான ஓர் குடிலில் ஐயா நீ வந்துதித்தாய். நீ ஏழ்மையில் பிறந்து ஏழ்மையை உணர்ந்து ஏழைகள் வாழ ஆட்சியில் அமர்ந்தவன். உன் பொது வாழ்க்கை வேள்வி வளர்க்கும் தபோவனத்தைப் போல் தூய்மையானது. வாய்மையும் நேர்மையும் உன் வாழ்க்கை நதியின் இரண்டு கரைகள். ஊருக்கு உழைத்தவனே உறங்குகிறாயோ, உழைத்தது போதுமென்று உறங்குகிறாயோ, ஊராருக்கு அழுதவனே உறங்குகிறாயோ, ஊராரை அழவைத்து உறங்குகிறாயோ. நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் நாடு முன்னேற நாடும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்ததானடா, அது ஊரு சுற்றாமல் சோறுதான் போட்டு படிக்க வைத்தானடா. மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவன்தானடா, ஊர் உலகெங்கும் தேடி பார்த்தாலும் ஈடு எவன்தானடா. இத்தனை தவம்தான் என்று வருந்த வைக்கிறானே, திரும்ப வர வேண்டுமே எங்கள் கருப்பு காந்தி இவனே. பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவானடா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பானடா. ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேக்க வைத்தானடா. கண்கள் ஊற்றும் நீரை தடுக்க இயலாமல் ஏங்க வைத்தானடா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தான் வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. உன் பிரிவுக்கு பின் நாங்கள் வரங்கள் வாங்கிய தேவர்கள் அல்லர், சாபங்கள் சுமக்கும் சாதாரண மனிதர்கள். உன் பார்வை வெளிச்சம் பட முடியாததால் எங்கள் வாழ்க்கை பாழும் இருட்டில் படுத்திருக்கிறது.